ஆண் குழந்தைகள் மட்டும் இல்ல பெண் குழந்தைகள் மட்டும், இப்படிதான் குரான் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு தேதிக்கு முஸ்லிம் குடும்பங்கள்லயே குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறது சர்வசாதாரணமா மாறிடுச்சு. ஒரு குழந்தை போதும், ரெண்டு குழந்தை போதும்னு அந்த குடும்ப கட்டுப்பாடு வந்து செஞ்சுக்கிறாங்க. இது ஈமானுடைய குறைபாடுல ஒரு பகுதின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா அல்லாஹ்வுடைய படைப்பையே இங்க கேள்விக்குள்ளாக்குறோம். ஒரு அ- அமானிதமா இறைவன் கொடுத்த ஒரு அருட்கொடைய இல்ல போதும் அப்படின்னு தடுத்துக்கிற அந்த ஒரு விஷயம் ஈமானிய குறைபாடுன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, பொதுவாக இன்னைக்கு நீங்கள் முஸ்லீம்கள்ட்ட ஈமானிய குறைபாடு இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா டோட்டலாகவே அல்லாவை பற்றியே அவங்களுக்கு சரியான புரிதல் கிடையாது. எந்த முஸ்லீமும் வந்து ஃபுல்லாக குரானில் வந்து என்ன இருக்குங்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கிறது கிடையாது.
ம்.
குரான் வந்து முழுவதாக பொருள் அறிந்து வாசிக்கப்படுவதே கிடையாது.
ம்.
வெறும் வந்து உச்சரிக்க, அதாவது வெறும் வந்து அந்த சவுண்டு, அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, ஆ இல்லை இல்லை அது இல்லை, நீங்கள் இருக்கிறதுலே முஸ்.
ம். ம். ஓதுறாங்க, உள்ள போகல.